Hi friends, welcome Barathi Kannamma. நாளைக்கு எபிசோடில் என்ன இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் வரப்போகுதுன்றதை பற்றி பார்க்கலாம். ஹேமாட்ட பாரதி சொல்கிறாரு, நாளைக்கு உன்னோட அம்மா யாருன்னு நான் உனக்கு நாளைக்கு காட்டுவேன் அப்படின்னு சொல்கிறாரு. இதை கேட்ட உடனே ஹேமா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. மறுநாள் இப்போ ஹேமாவோட பர்த்டே ஃபங்க்ஷன் நடக்க போகுது. அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரவணன் சந்தியாவோட வெட்டிங் அனிவர்சரியும் சேர்ந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ஹேமா கண்ணம்மாட்ட சொல்கிறாங்க, நீங்கள் கண்டிப்பாக என்னோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு வரணும் சமையலம்மா, லட்சுமியும் கூட்டிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மா சௌந்தர்யாட்ட சொல்கிறாங்க, நாளைக்கு பர்த்டே ஃபங்க்ஷனில் வேற யாரையாவது காமிச்சு இவங்க தான் உன்னோட அம்மான்னு ஹேமாட்ட அவர் சொன்னார்னா அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்கிறாங்க. பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு இப்போது கண்ணம்மா, லட்சுமி, சரவணன் ஃபேமிலி எல்லாருமே வந்துடுறாங்க. என்னோட அம்மா யாருன்னு காட்டுறேன்னு சொன்னீங்களே டேடி, காமிங்க டேடி அப்படின்னு ஹேமா கேட்குறாங்க. பாரதி சொல்கிறாரு, நீயும் லட்சுமியும் ஃபஸ்ட்டு கேக் கட் பண்ணி முடிங்க, நான் அதுக்கப்புறமா உன்னோட அம்மா யாருன்னு காமிப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ ஹேமாவும் லட்சுமியும் பர்த்டே கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணிடுறாங்க. இப்போவாவது சொல்லுங்க டேடி, என்னோட அம்மா யாருன்னு காமிங்க டேடி அப்படின்னு ஹேமா கேட்குறாங்க. பாரதி இப்போ கையில் ஒரு ஃபோட்டோ வச்சிருக்காரு. அந்த ஃபோட்டோவை ஓப்பன் பண்ணி காமிக்கிறாரு. இவங்க தான் உன்னோட அம்மா அப்படின்னு சொல்லிடுறாரு. இவங்க உயிரோட இல்லை ஹேமா அப்படின்னு சொல்கிறாரு. அது யார் அப்படின்னா, பாரதி காலேஜ் படிக்கும்போது ஹேமா அப்படின்னு ஒரு பொண்ணை லவ் பண்ணியிருந்திருப்பாரு. அவங்க ஆக்சிடென்ட்ல இறந்துருப்பாங்க. அவங்கள காமிச்சு தான் உன்னோட அம்மா அப்படின்னு அவர் போய் சொல்கிறாரு. அதை பார்த்த உடனே ஹேமா அழ ஆரம்பிச்சிடுறாங்க. என்னோட அம்மாவை காமிக்க போகிறேன் அப்படின்னு நீங்கள் சொன்ன உடனே என்னோட அம்மா உயிரோட தான் இருக்கிறாங்கன்னு நான் நினச்சேன் டேடி அப்படின்னு சொல்கிறாங்க. நான் நிஜமாவே என்னோட அம்மா இறந்துட்டாங்களா டேடி அப்படின்னு சொல்லி அழுறாங்க ஹேமா. ஏமா என்னை விட்டு போயிட்டீங்க அப்படின்னு அந்த ஃபோட்டோவை பார்த்து அழுறாங்க ஹேமா. கண்ணம்மா மனசில் நினைக்கிறாங்க, நான் தான் உன்னோட அம்மா ஹேமா, நீ எதுக்காக அழுற ஹேமா, இந்த உண்மையை உன்கிட்ட சொல்ல முடியாமல் நான் நின்றுட்டு இருக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்குறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்க போகுதுன்றதை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.